மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு இதில் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பெண் காவலர்கள் நம்ம பேசலாம் மேம். உங்கள் நேம் மேம்?
என் பேர் சோடா பேட்டி. நாங்கள் வந்து ஊர்காவல் படையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் ஒரு சமூக தொண்டு நிறுவனத்தில் தான் நாங்களும் வேலை பார்த்துட்ருக்கோம். பொம்பளைங்க எல்லாமே எப்போதுமே ஆக்டிவாக இருக்கணும், துணிச்சலாக இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏ எல்லாத்துக்கும் ஆக்டிவாக இருந்து வேலை பார்க்கணும். அவ்வளோதான். எதுக்கும் பயந்து பயந்து போகாமல் போதும் போல் முன்னாடி வந்து வேலை பாருங்கள், பின்னாடி எதுக்குமே போகாதீங்க. எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கங்கம்மா.
உங்கள் பேர் மேம்?
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் ஊர்காவல் படையில் வேலை பார்க்குறோம். பெண்கள் வந்து இன்னும் வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் உரிமைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து தனியாக போகிறதுக்கு இப்போ பயப்படுற சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து அதை வந்து மாற்றிக்கணும். பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மேம். என்டிவி சார்பாகவும் Bhima Jewellery சார்பாகவும் உங்கள் ரெண்டு பேருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you. எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடியவங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பெண்கள் அப்படின்னா எல்லா தொழிலையும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இருக்கோம் பாரத் பெட்ரோலில் இருக்கக்கூடிய பெண்களை மீட் பண்ணுறோம். உங்கள் பேர் சொல்லுங்க.
பங்கஜம்.
நதியாங்க மேடம்.
மஞ்சுளா.
எப்போ இருந்து இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
அஞ்சு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒர்க் பண்ணுறேன். அஞ்சு வருஷம் ஆச்சு.
அப்போ இருந்து ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள்?
நான் மூணு வருஷமாக இருக்கேன்.
நான் சும்மா இப்போ தான் ரீசெண்டாக வந்தேன்.
சரி, ஓகே. சரி, எங்களுக்காக ஒரே ஒரு இது, பெண் சுதந்திரம் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சரி.
சரி, எனக்கு இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களா? உங்களோட இதா அது என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆ எனக்கு என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும்.
ஆ,
என்ன சொல்கிறது, வேலையில் இந்த மாட்டம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கண் கண்டிஷனாக கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டா நாங்களும் ஃப்ரீயாக வேலை பார்ப்போம். நம்ம துறையில் இருக்கவங்க ஒருத்தரோட ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவங்க மனசுக்குள்ளார ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே நம்மளை பற்றி பின்னாடி போய் உள்ள உள்ள பெரிய தலைவர் மேனேஜர் அவங்கள அவங்கள்ட்டெல்லாம் போய் சொல்கிறது, நம்மள்ட்ட ஓப்பனாக அவங்க சொல்கிறது இல்லைல்ல. அது அந்த மாதிரி ரொம்ப இதை டென்ஷன் ஆகுது ரொம்ப.
அந்த மாதிரி இருந்தா ஓகே. நீங்கள் என்ன சொல்றீங்க?
வேலைக்கு விடுறதே சுதந்திரம் தான். இதுவே சுதந்திரமாக தான் இருக்கிறோம்.
பரவாயில்ல, சூப்பர். நான் ஒரு வார்த்தை சொன்னாலும் அதை நச்சுன்னு சொல்லியாச்சு. நீங்கள்?
அதேதாம்மா.
ஓகே, உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பெண் சாதனையாளர்கள் எல்லாரும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆண்களுக்கு இணையாக எங்களுக்கு எல்லா வேலையும் எங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பெண்களும் இப்போ வந்து சித்தாள் அவங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களோட பேர் சொல்லுங்க.
காவேரி.
ஜோதிமணி.
தமிழ்ச்செல்வி. என் பேர் உமாராணி.
எத்தனை வருடமா இருக்கீங்க இந்த தொழிலில்?
நாங்கள் பாஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க?
நாங்கள் ஒரு மூணு மாசமாக தான் வரோம்.
ஒரு அஞ்சு வருஷம்.
நான் ஒரு நாலு வருஷம்.
இந்த தொழில் செய்யறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இது இல்லையா? சந்தோஷமா தான் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
சந்தோஷமாக தான் செய்கிறோம். அப்புறம் இது செஞ்சால் தானே அப்புறம் எங்களுக்கு பொழப்பே. இதுதான் தெரியும், இந்த வேலை தான் தெரியும். அதனால் நாங்கள் படிக்காதனால இந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வீட்ல எல்லாம்?
வீட்டில் பிள்ளைங்களை கேட்குறீங்களா? இல்லை
இல்ல, வீட்ல எல்லாம் இதுக்கு அனுமதி கொடுத்து அவங்களோட இதுல தான் வந்து.
இல்லை, வீட்டுக்காரரும் இந்த வேலைக்கு வர்றாரு.
ஓ, அதனால சேர்ந்து செஞ்சுட்டு சரி சரிம்மா.
சேர்ந்து செய்கிறோம், ரெண்டு பேரும்.
உங்களுக்கு என்டிவியோட சார்பா அவங்க நாலு பேருக்குமே மகளிர் தின வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.